இப்ப நல்லா கேளுங்க, நான் அதிகமா என்னுடைய பிரசங்கத்துல சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, நாங்கள் துவங்கும் பொழுது எங்களுடைய ஜெபங்கள் அற்பமா இருக்கிறது. நாங்கள் துவங்கும் பொழுது எக்ஸாம்பிளுக்கு எடுத்துப்போம், திரும்ப வருவோம். 2 சூட் கேஸோட தேசத்துல இறங்கணும். இறங்கின உடனே, ஆண்டவரே உங்களை நம்பிதான் வந்திருக்கேன், கொஞ்சம் ஏதாவது செய்யுங்க ஆண்டவரே. நேத்து கூட சொன்னேன், செஞ்சு வச்சு செஞ்சிடாதீங்க, ஏதாவது நல்லதா செய்யுங்க ஆண்டவரே. ஜெபிச்சோமா இல்லையா? அவங்க இன்னைக்கு கூட நிறைய நிறைய பேருக்கு அந்த ஜெபம் இருக்கு. ஏதாவது செய்யுங்க ஆண்டவரே, எப்படியாவது செய்யுங்க. ஆனால் ஏதாவது ஒண்ணு என் வாழ்க்கையில நீங்க செய்யணும் ஆண்டவரே. எப்படியாவது விசா கொடுத்துருங்க, எப்படியாவது வேலை கொடுத்துருங்க, எப்படியாவது இந்த நன்மையை கொடுத்துருங்க, எப்படியாவது ஆண்டவரே இதை செய்யுங்க ஆண்டவரே. ஜெபிச்சோமா இல்லையாங்க? இன்னொருத்தர் வீட்டுல போயிட்டு ஒரே ஒரு ரூம்ல தங்கி அவங்களோட கிச்சனை ஷேர் பண்ணும்போது ஜெபிச்சிங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு தனி வீடு கொடுங்க ஆண்டவரே, கையில காசு இல்லை ஆண்டவரே, எனக்கு இந்த அற்புதத்தை எப்படியாவது செய்யுங்க ஆண்டவரே, எப்படியாவது கார் வாங்கிடணும் ஆண்டவரே, நானே போயிட்டு வந்துருவேன்ப்பா, யாரையும் நான் டிபெண்ட் பண்ணி.